ராசிபுரம் நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோவில் கடை டெண்டரில் முறைகேடு நடைபெற்றிருப்பதாக கூறி கோவில் அம்மனிடமே அதிமுகவினர் மனு அளித்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பிரசித்தி பெற்ற நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஐப்பசி மாத திருவிழா நடைபெறுவது வழக்கம். இத்திருவிழாவை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுவார்கள் என்பதால் ஏராளமான கடைகள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்கான டெண்டர் முறைகேடு நடைபெற்றிருப்பதாக அதிமுகவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த நாற்பது ஆண்டு காலமாக எந்தவிதமான அரசியல் தலையீடும் இல்லாமல் டெண்டர் விடப்பட்டதாகவும், ஆனால் தற்போது ராசிபுரம் திமுக நகர செயலாளர் எஸ் என் சங்கர் பினாமி பெயரில் டெண்டர் எடுத்துள்ளதாகவும் ராசிபுரம் அதிமுக நகர செயலாளர் பாலசுப்ரமணியம் குற்றம் சாட்டியுள்ளார். இது நியாயமா என்ற ரீதியில் சுமங்கலி மாரியம்மனிடம் அதிமுகவினர் வினோதமான முறையில் மனு அளித்தனர்.
இந்த சுங்க கட்டணம் வந்து ஏலம் விடுறது, திருவிழா பண்டிகைக்கு வந்து ஏலம் விடுறதுல வந்து எல்லாம் வந்து அரசியல், எந்த அரசியலும் இது நாள் வரைக்கும் நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, இதுவரையும் எந்த அரசியல் தலையீடு இல்லாமல் நடைபெற்று கொண்டு இருந்தது. ஆனால் இன்று இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகரச் செயலாளர் தொண்ணூறுரூவா சங்கர், தொண்ணூறுரூவா சங்கர்னால் இப்போ எல்லாம் அவங்க, நான் சொல்லலை, அவங்க கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. தொண்ணூறுரூவா சங்கர்னு அவங்க கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. தொண்ணூறுரூவா சங்கர் வந்து பினாமி பேரில் உள்ளார புகுந்து அராஜக முறையில் இங்கே டெண்டர் எடுத்திருக்கார். நான் என்ன சொன்னால், இது வந்து பண்டிகை வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேல் நடைபெறுகின்ற பண்டிகை இது. அனைத்து இந்த ஜாதியினரும் ஒன்று சேர்ந்து இயல்பாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இது காலங்காலம் நடைபெற்று கொண்டு இருந்திருக்கிறது. இப்பொழுது அரசியல் புகுந்து, ஆன்மீகத்தில் அரசியல் புகுத்தி அராஜக முறையில் டெண்டர் எடுத்தால் மக்கள் வந்து இந்த சமூக மக்கள் அனைவரும் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகையால் இன்றைக்கி அறநிலைத்துறை ஐஓ சந்தித்து இந்த மனு, இந்த டெண்டரை ரத்து செய்து காலங்காலமாக என்ன நடைமுறை பற்றி உள்ளதோ அந்த நடைமுறையை பின்பற்றுமாறும் திருவிழாவை சிறப்பாக நடத்தி முடிக்க வேண்டும், அதனுடைய எல்லாருடைய தயவு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த மனுக்கள் கொடுத்து வந்துள்ளோம். இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு அரசியல் தலையீடு நடந்தப்பட்டுள்ளதால் அரசியல் ஆளுங்கட்சியுடைய அராஜகத்தின் முறையில் இந்த ஆண்டு பழமை வாய்ந்த நடைமுறையை வந்து மாற்றி அமைத்து செய்யப்பட்டுள்ளதால் ஆயாவுக்கு இந்த கோரிக்கையை மனுவாக ஆயாவுக்கு கொடுக்குறோம். நித்திய சுமங்கலி மாரியம்மன் தாய் வந்து தொண்ணூறு ரூபா சங்கரை பார்த்து நல்ல புத்தி கொடுக்க வேண்டும்.